aavani avittam ஏன் கொண்டாடப்படுகிறது, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். aavani avittam அப்படின்னு சொல்றோம். ஆனால் ஒரு சில நேரத்திலே அது ஆடி மாசத்திலேயே வந்துடும் தெரியுமா? ஆடியிலே வந்துருது, அப்ப ஆடி அவிட்டம் தானே சொல்லணும், ஏன் அதனை ஆவணி அவிட்டம்னு சொல்றா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எல்லோருக்கும் வந்து கொண்டிருக்கும். இது aavani avittam என்று புரிந்து கொள்வதை விட எப்படி தெரியுமா புரிஞ்சுக்கணும், ஸ்ராவண வட்டம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ராவண வட்டம் என்று சொன்னால் நம்ம வந்து இந்த சாந்திரமான மாதங்களிலே வரக்கூடிய ஆவணி மாதம் என்று புரிந்து கொள்ளலாம். சிரவண நட்சத்திரம் என்பதுதான் ஸ்ராவணம் என்ற பெயரிலே மாறி இருக்கிறது. இந்த ஸ்ராவண மாதத்திலே வரக்கூடிய வட்டம்னு சொன்னா முழுமையான வட்டமாக நிலவு காட்சியளிக்கக்கூடிய அந்த பௌர்ணமி நாள், அந்த ஸ்ராவண மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி நாளைத்தான் aavani avittam என்ற பெயரிலே அழைக்கிறார்கள் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். இது ஆடியிலே வந்தால் கூட ஆடி அமாவாசை தாண்டிட்டாலே ஆடி அமாவாசைக்கு மறுநாளிலிருந்தே ஸ்ராவண மாதம் என்பது துவங்கி விடுகிறது. அதிலே வரக்கூடிய வட்டமான நாள் என்பதனால்தான் இதற்கு aavani avittam என்று பெயர்.